சார். இந்த கரும்பு தெரியுது பாருங்கள், அதுக்கு அண்ணாண்ட அறப்பாரத்து விட்ருக்க இடம் ஃபீல்டு. 4 ஏக்கர் 17 சென்ட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸில் இருக்குது. உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்தில் வரும். நீரடின்ற ஒரு வில்லேஜு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சவுக்கு போட்டிருக்காங்க. இன்னாண்ட பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஓட்டியிருக்காங்க. இதில் சர்வீஸ் கிடையாது. பார்த்திங்கன்னா ட்ரை இடம்தான். டவுனு ஓட்டின மாதிரி இடம். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட இடம் இது. பார்த்தீங்கன்னா சென்ட்டு 20,000 ரூபாய் சொல்கிறாங்க சார். நெகஷியபிள் உண்டு. டவுனு ஒட்டிய இடம் சார் இது. பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பார்த்தீங்கன்னா 40 அடி வழி மண் பாதை தான் சார் இதுக்கு. பக்கத்து சைட்டில் சவுக்கு, நமக்கு நேர் ஃபீல்டு. இன்னாண்ட சைடில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஓட்டியிருக்காங்க. அது தெரியுதுலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க. இன்னாண்ட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அசேபா நிறுவனத்துது. 12th வரைக்கும் இருக்குது. இந்த காம்பவுண்டு தெரியுது பாருங்கள், இது 12th வரைக்கும் இருக்குது. சைட்டு ஓட்டினா மாதிரியே ஸ்கூலுங்க. இந்த வழி தான் மண் பாதைன்னு சொன்னது வழி. ஒரு 200 அடி மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்கு. இது மெயின் ரோடு வந்துடுது சார் உடனே.